Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம யூடியூபர் ஈரோடு அம்மாச்சி சமையல் அவங்களோட ரெசிபியிலிருந்து ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். ஸோ அவங்களோட ரெசிபிஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ அந்த ரெசிபிலேருந்து ஒரு ரெசிபி நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்க, அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ வந்து இந்த இது ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்ன இது வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோம்மேடாகவும் அரைச்சி யூஸ் பண்ணலாம். நம்ம வந்துட்டு நான் வந்து இப்போ கடையில் விற்கிற அந்த குழம்பு மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஹோம்மேட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க சொன்னால பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நம்ம எடுத்திருக்கோம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்ச மல்லித்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஆஃப் பெரிய வெங்காயம் நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை தக்காளி பக்கம் வந்துட்டு நான் இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சிருக்கேன். புளி வந்து நல்லா நெல்லிக்காய் அளவுக்கு வந்துட்டு அந்த புளி வந்து நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ஸோ நான் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மல் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம ரெசிபி வந்து தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ வந்து நம்ம இந்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நிறைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகு நல்லா கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் யூஸ் பண்ணுறோம், அரை டீஸ்பூன். அதோட வந்து ஜீரகம். ஸோ வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப வந்துட்டு இதாயிரும், உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். ஸோ வந்து ஆட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கழுகி எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பூண்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இதுல எண்ணெயிலேயே நல்லா வந்து வணங்கணும். இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்துட்டு வணங்கும் போதே நமக்கு நல்லா வாசனை வருது. ஸோ வந்து நம்ம இது நல்லா வணங்கும் போதே பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, இந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூண்டும் சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா இந்த எண்ணெயில வந்து வணங்கட்டும். நல்லா வணங்கி, அதாவது வந்து இந்த கிரீன் இந்த அந்த கலர் எல்லாம் மாறி நல்லா வந்து எண்ணெயில வணங்கும் போது நல்லா வந்து ப்ரௌன் அண்ட் கோல்ட் கலர்ல சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வந்து வணங்கிருச்சு. வணங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயத்தை நம்ம ஆட் பண்றோம். இதை ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயத்துல பாதி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி நான் மாடுலேஷன் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக செஞ்சு பாருங்க. செம்ம டேஸ்டா சூப்பரா இருக்கு. நல்லா வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா வந்து இப்படி எண்ணெயில வந்து வணங்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அரைச்சி வெங்காய பேஸ்ட்டும் நல்லா வந்து வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லாவே வந்துட்டு வணங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நமக்கு இப்படி நல்லா வந்து வணக்க விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரா நம்மளோட வந்து குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிரும். அதோட டெக்ஸ்டரும் நல்லா திக்னஸா கிடைக்கும். ஸோ ரொம்ப வந்து தண்ணியா இல்லாம இருக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி வந்து நம்ம அரைக்கும் போது அப்படி இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வந்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்துட்டு எண்ணெயில வணக்கி விட்டோம் அப்படின்னா இதோட ஸ்மெல் எல்லாமே வந்து நமக்கு போயிடும். இப்போ இதுல நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுல புளிக்கரைசலை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுல நமக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தட்டு போட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து கொதிக்கி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் கொதிக்கி விட்டாலே நம்ம குழம்பு சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஸோ வந்து சூப்பரான வந்துட்டு நம்மளோட சின்ன வெங்காய காரக்குழம்பு வந்து நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்தது சக்ஸஸ் ஆயிரும். ஸோ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சுது. ஸோ நம்ம இந்த குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு சூப்பராக வந்துட்டு சைடில் ஃபுல்லாக வந்து எண்ணெய் எல்லாம் வந்து மேலே வந்து ஸோ சூப்பராக நம்மளோட குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. நல்லா வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா திக்காகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா நம்ம நல்லாவே வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நம்ம நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்லா திக்காயிரும். ஸோ வந்து இந்த திக்னஸ்க்கு இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். So one or two days நம்ம எடுத்து வச்சு கூட வந்து நம்ம சாப்பிடலாம். நம்மளோட சின்ன வெங்காய காரக்குழம்பு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே வந்து சூப்பராக டேஸ்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஈரோடு அம்மாச்சி சமையல் ரெசிபியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வெல்லம் ஆட் பண்ணல, விருப்பம் இருக்கவங்க தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க friends. Thank you, bye bye.